இந்த வேகமான உலகத்துல நாம எதையோ தேடிக்கிட்டே இருக்கோம். ஆனா ஒரு கேள்வி, அது மனசுக்குள்ள ஓடிக்கிட்டே இருக்கு. மன அமைதிங்கிறது அது உண்மையிலே தொலைஞ்சு போயிடுச்சா, இல்ல நாம தான் அதை விட்டு விலகி வந்துட்டோமா? இன்னைக்கு நாம இத பத்தி தான் கொஞ்சம் ஆழமா யோசிக்க போறோம். அமைதினா உண்மையிலே என்ன? ஏன் அது இப்போ நம்ம கிட்ட இல்லாம போன மாதிரி ஒரு ஃபீலிங்? முக்கியமா அப்படி தொலைஞ்சு போனதா நினைக்கிற அந்த அமைதிய எப்படி திரும்ப கொண்டு பிடிக்கிறது? வாங்க, இந்த சிந்தனை பயணத்துல நம்ம ஒன்னா போவோம்.
நிச்சயமா இது ரொம்ப முக்கியமான ஒரு தேடல். இப்ப நிறைய பேர் மனசுல இது இருக்கு. வெளியில 1000 விஷயங்கள் நம்ம கவனத்தை சிதறடிச்சாலும் உள்ளுக்குள்ள ஒரு அமைதிக்காக நாம ஏங்கிட்டு தான் இருக்கோம், இல்லையா?
ஆமா, உண்மைதான்.
அந்த ஏக்கம் ஏன் வருது, அந்த அமைதியை எப்படி அடையிறதுங்கிறத பத்தி கொஞ்சம் தெளிவா பார்க்கலாம் நாம.
சரி, அப்போ முதல்ல இந்த அமைதிங்கிற வார்த்தையை கொஞ்சம் ஆழமா பாப்போமா? பொதுவா நாம என்ன நினைக்கிறோம்? சத்தமில்லாத ஒரு இடம்தான் அமைதின்னு, இல்லையா?
ஆமா, அதுதான் பொதுவான கருத்து.
ஆனா அது மட்டும்தானா? ஏன்னா சில நேரங்கள்ல தனியா இருக்கும், எந்த சத்தமும் இல்ல, ஆனா மனசுக்குள்ள ஒரு பெரிய புயலே அடிச்சிட்டு இருக்குமே.
கரெக்ட்.
அப்போ அமைதிங்கிறது வெளியில இருக்கிற சூழல் சம்பந்தப்பட்டது இல்ல போல, அது நம்ம மனசோட ஒரு நிலைன்னு சொல்லலாமா?
ஆமா,
ஒரு அதிர்ச்சியோ சலனமோ இல்லாத ஒரு உள் உணர்வு.
சரியா சொன்னீங்க. அது ரொம்ப முக்கியமான ஒரு பார்வை. ஏன்னா அமைதிங்கிறது வெளியிலேருந்து வர்ற விஷயம் இல்ல, நிச்சயமா இல்ல. அது நம்ம மனசோட தன்மை. யோசிச்சு பாருங்க, இப்போ நாம ஒரு அமைதியான அறையில உட்கார்ந்துருக்கோம்னு வச்சுக்குவோம். ஆனா மனசு அது எங்கெங்கேயோ ஓடுது. நேத்து என்னாச்சு, நாளைக்கு என்ன ஆகுமோ, இல்ல பல வருஷத்துக்கு முன்னாடி நடந்த ஏதோ ஒண்ணு, இப்படி எண்ணங்கள் வந்து வந்து போய்கிட்டே இருக்கு. அப்போ சத்தம் இல்லாத இடத்துல கூட மனசுக்குள்ள 1000 சத்தங்கள் கேக்குது.
ஆமா ஆமா,
இதுக்கு காரணம் என்னன்னு பார்த்தா, நம்ம மனசு பெரும்பாலும் அந்தந்த கணத்துல, அதாவது நிகழ்காலத்துல நிக்கிறது இல்ல.
இது ரொம்ப ஆமா, இது ரொம்ப உண்மை. ஒண்ணு, நம்ம கடந்த காலத்துல நடந்த கசப்பான நினைவுகள்ல மூழ்கிடுறோம். இல்லனா எதிர்காலத்துல என்ன நடக்குமோங்கிற பதற்றத்துல சிக்கிக்கிறோம். நிகழ்காலம், அதாவது இந்த நிமிஷம், நம்ம கையிலிருந்து அப்படியே நழுவி போயிடுது. நாம இங்கதான் இருக்கோம், ஆனா நம்ம மனசு வேற எங்கேயோ இருக்கு.
சரியா சொன்னீங்க. அந்த நிகழ்கணத்தை நாம எப்போ கோட்டை விடுறோமோ அப்போதான் அமைதியும் நம்மளை விட்டு விலகி போகுது. சுவாசம் பாட்டுக்கு போயிட்டு வருது, வாழ்க்கை நகர்ந்துகிட்டே இருக்கு. ஆனா நாம அந்த ஓட்டத்துல அந்த கணத்தை உணராமலே வாழ்ந்துடுறோம் பல சமயம்.
ஆமாம்ல.
எப்ப நம்ம கவனம் சிதறாம அந்தந்த நிமிடத்துல அந்த நிகழ்காலத்துல லயிச்சிருக்கிறோமோ அப்ப அமைதிங்கிறது அது தானா வெளிப்படும். அதுக்காக பெரிய முயற்சிகள் எல்லாம் தேவையில்லை. மனதை நிகழ்காலத்துக்கு கொண்டு வர்றது அதுதான் உண்மையான பயிற்சி.
அப்போ அமைதிங்கிறது ஒரு விதமான மன சமநிலை, நிகழ்காலத்துல வேரூன்றி இருக்கிற ஒரு தன்மை. இது ஓரளவுக்கு புரியுது. அப்போ அடுத்த கேள்வி, எப்படி இந்த நிலை நம்ம கிட்ட இருந்து விலகி போச்சு? ஏன் இப்போதைய காலகட்டத்துல மன அமைதிங்கிறது ஒரு பெரிய சவாலா மாறி இருக்கு?
ஒரு பக்கம் பார்த்தா நம்ம வாழ்க்கையோட வேகம், அது ஒரு முக்கிய காரணம் இல்லையா? எல்லாத்துக்கும் ஒரு அவசரம், எல்லாத்தையும் உடனே அடையணுங்கிற ஒரு பரபரப்பு.
நிச்சயமா. அந்த வேகம் மாச எப்பவும் ஒரு விதமான ஒரு இயக்கத்திலேயே வச்சிருக்கு. அதுக்கு ஓய்வு கொடுக்கறதே இல்ல. இதோட சேர்ந்து நம்ம கட்டுப்பாட்டுல இல்லாத விஷயங்களை பத்தியும் நாம அளவுக்கு அதிகமா கவலைப்படுறோம்.
ஆமா, அது உண்மை.
உலகத்துல எங்கேயோ நடக்கிற பிரச்சனை, மத்தவங்க நம்மள பத்தி என்ன நினைப்பாங்க, நாளைக்கு என்ன நடக்குமோன்னு நாம கட்டுப்படுத்தவே முடியாத விஷயங்கள் மேல நம்ம கவனம் போய்கிட்டே இருக்கு. இதுவே மன அமைதியை குலைக்கிற ஒரு பெரிய காரணி ஆயிடுது.
இதோட இப்போ நாம வாழ டிஜிட்டல் உலகத்தோட தாக்கமும் ரொம்ப அதிகமா இருக்குன்னு தோணுது.
கண்டிப்பா.
சமூக ஊடகங்கள்ல மத்தவங்க வாழ்ற மாதிரி தெரியிற அந்த வாழ்க்கைய பார்த்து நம்ம வாழ்க்கையோட ஒப்பிட்டு பார்க்க ஆரம்பிச்சிடுறோம். நாம மட்டும் பின்தங்கி இருக்கோமோ, நாம சரியில்லையோன்னு ஒரு விதமான குறை உணர்வு மனசுக்குள்ள வருது.
ஆமா,
எல்லாத்துலயும் நாம ரொம்ப பெர்ஃபெக்ட்டா இருக்கணும், எந்த தவறும் செய்யக்கூடாதுங்கிற ஒரு கண்ணுக்கு தெரியாத அழுத்தம். இதெல்லாம் நம்ம மனச ஓயாம அலைக்கழிச்சுக்கிட்டே இருக்கு இல்லையா?
மிகச்சரியா சொன்னீங்க. இந்த வெளியழுத்தங்கள் அதிகரிக்க அதிகரிக்க நாம என்ன பண்ண ஆரம்பிக்கிறோம்னா, அமைதியை வெளியில தேட ஆரம்பிக்கிறோம். இதுதான் நாம செய்யற ஒரு அடிப்படை தவறு.
ஓ, அப்படியா?
ஒரு நல்ல வெக்கேஷன் போனா எல்லாம் சரியாயிடும்னு நினைக்கிறோம். இல்லனா கை நிறைய பணம் வந்துட்டா மனசு நிம்மதியாயிடும்னு நம்புறோம். இன்னும் சிலர் இருக்காங்க, அவங்க மாறுனா போதும் என் வாழ்க்கை அமைதியாயிடும்னு பிரச்சனையை மத்தவங்க மேல சுமத்தி விடுறோம்.
ஆமா ஆமா.
அது கணவரா இருக்கலாம், மனைவியா இருக்கலாம், இல்ல ஆபீஸ்ல மேலதிகாரியா இருக்கலாம். அவங்க மாறினா நமக்கு அமைதி கிடைக்குங்கிற ஒரு எதிர்பார்ப்பு.
ஆமா, இந்த மாதிரி நிபந்தனைகளுக்கு உட்பட்ட அமைதியைத்தான் நாம எப்பவும் துரத்திக்கிட்டு இருக்கோம். ஆனா யோசிச்சு பார்த்தா வெக்கேஷன் முடிஞ்சு திரும்பும்போது பழையபடி அதே மனநிலை தானே வருது.
அதேதான்.
பணம் வந்தாலும் அதை விட பெரிய கவலைகள் வருது. அதை எப்படி பெருக்கிறது, எப்படி பாதுகாக்கிறதுன்னு புது கவலைகள். மத்தவங்க எப்ப மாறுவாங்கன்னு நாம எப்படி தீர்மானிக்க முடியும்? அது அவங்கவங்க இயல்பு, அப்படிதானே?
நிச்சயமா. அதனாலதான் உண்மையான அமைதிங்கிறது வெளியில இருந்து நமக்கு கிடைக்கிற ஒரு பரிசு இல்ல. அது அப்படியே கிடைக்காது. அது நாம எடுக்கிற ஒரு துணிச்சலான முடிவு, ஒரு நிலைப்பாடு.
ஓஹோ, ஒரு முடிவு.
ஆமா. சூழ்நிலைகள் எப்படி இருந்தாலும் சரி, மத்தவங்க எப்படி நடந்துகிட்டாலும் சரி, என்னோட மன அமைதியை நான் இழக்க மாட்டேன், அதை நான் பாதுகாப்பேன்னு நம்ம உள்ளுக்குள்ளே எடுக்கிற ஒரு உறுதி. இது வெளியில தேடி அலைஞ்சு கிடைக்கிற பொருள் இல்ல. அது நமக்குள்ள இருந்து உருவாகிற ஒரு சக்தி, ஒரு மனநிலை.
அப்போ அமைதிங்கிறது நாம தேர்வு செய்ய வேண்டிய ஒரு விஷயம், நமக்குள் இருந்து வர வேண்டிய ஒரு பண்பு. சரி, இது ரொம்ப முக்கியமான ஒரு புரிதல். ஆனா இப்படி விலகி போன மாதிரி தெரியற அந்த அமைதிய எப்படி மீட்டெடுக்கிறது? தொலைஞ்சதை எப்படி திரும்ப கண்டுபிடிக்கிறது? நம்மளோட பாரம்பரிய ஞானங்கள் அது இதுக்கு எதுவும் வழிகாட்டுதா? திருவள்ளுவர், பகவத்கீதா மாதிரி நூல்கள்ல இதுக்கான திறவுகோல் ஏதாவது இருக்குமா?
நிச்சயமா இருக்கு. நம்ம முன்னோர்கள் இது பத்தி ரொம்ப ஆழமாவே சிந்திச்சுட்டு போயிருக்காங்க. திருக்குறள்ல வள்ளுவர் சொல்றாரு இல்லையா, அழுக்காறு அவா வெகுளி இன்னாச்சொல் நான்கும் இழுக்காய் இயன்றது அறம்னு.
ஆமா, சொல்லிருக்காரு.
அதாவது பொறாம, பேராசை, கட்டுக்கடங்காத கோபம், அப்புறம் கடுமையான சொற்கள், இந்த நாலு குணங்களும் இல்லாம இருக்கிறது தான் உண்மையான அற வாழ்க்கைங்கிறாரு.
இந்த குணங்கள் தான் நம்ம மன அமைதியை பெரிதும் பாதிக்கிற விஷயங்கள். இதுகளை நாம கொஞ்சம் கொஞ்சமா குறைக்க முயற்சிக்கும் போதே மனசுல ஒரு விதமான தெளிவும் அமைதியும் பிறக்க ஆரம்பிக்கும்.
இது உண்மைதான். அதே மாதிரி பகவத்கீதையிலயும் மனக்கட்டுப்பாடு பத்தி ரொம்ப அழுத்தமா சொல்லப்பட்டிருக்கு இல்லையா?
ஆமா.
மனசு ஒரு குரங்கு மாதிரி அங்க இங்க தாவிக்கிட்டே இருக்கும். அதை அடக்கி ஆள கத்துக்கிட்டவன் தான் உண்மையான அமைதியை அடைய முடியும்னு கீதா வழிகாட்டுது. அப்போ மனசு அதோட போக்குல விடாம கொஞ்சம் கட்டுப்படுத்த கத்துக்கிறது ரொம்ப முக்கியம்னு புரியுது.
ஆமா, இந்த ஞானங்கள் எல்லாம் சுட்டி காட்டுறது ஒண்ணுதான். அமைதிக்கு தடையா இருக்கிறது பெரும்பாலும் நம்ம மனசோட அந்த எதிர்மறை குணங்களும் அதோட கட்டுப்பாடு இல்லாத அலைபாயம் தன்மையும் தான். அப்போ அமைதியை அடையணும்னா நம்ம வெளியில தேடுறதை விட்டுட்டு நம்ம மனசோட வேலை செய்ய ஆரம்பிக்கணும்.
மனசோட வேலை செய்யணுமா?
ஆமா, அமைதிங்கிறது ஒரே நாள்ல அடையிற இலக்கு இல்ல. அது ஒரு பழக்கம், ஒரு ஹேபிட் மாதிரி. நாம தினசரி வாழ்க்கையில கொஞ்சம் கொஞ்சமா பயிற்சி செஞ்சு வளர்த்துக்க வேண்டிய ஒரு பண்பு அது.
சரி, எப்படி அதை ஒரு பழக்கமா மாத்துறது? அதுக்கு என்ன மாதிரி பயிற்சிகள் உதவும்?
சில நடைமுறை வழிகள் இருக்கு. ரொம்ப சிம்பிளானது தான். தினமும் கொஞ்ச நேரம் தியானம் பண்றது. அது மனசோட அலைப்பாயும் தன்மையை குழைச்சு ஒரு நிலைப்படுத்த உதவும்.
தியானம். சரி.
அப்புறம் சுய சிந்தனை. அதாவது நம்ம எண்ணங்கள் எப்படி இருக்கு, ஏன் நாம இப்படி உணர்றோம்னு நம்மள நாமே கொஞ்சம் கவனிச்சு பார்க்கறது. இது நம்மளை பத்தி ஒரு ஆழமான புரிதலை கொடுக்கும். ஏன் இப்படி ரியாக்ட் பண்றோம்னு புரியும்.
சுய பரிசோதனை மாதிரி.
அதே மாதிரி நன்றி உணர்வு. இது ரொம்ப பவர்ஃபுல். நம்ம கிட்ட இருக்கிற சின்ன சின்ன நல்ல விஷயங்களுக்காக மனசார நன்றி சொல்றது. இது மனசுல ஒரு விதமான நிறைவையும் அதன் மூலமா அமைதியும் கொண்டு வரும்.
தியானம், சுய சிந்தனை, நன்றி உணர்வு கேக்குறதுக்கு எளிமையா இருக்கு. ஆனா இத தொடர்ந்து செய்யறதுக்கு ஒரு முயற்சி தேவைப்படும் போல.
ஆமா, முயற்சி தேவைதான்.
ஆனா செய்ய ஆரம்பிச்சா நிச்சயம் ஒரு மாற்றம் தெரியும்னு தோணுது.
நிச்சயமா தெரியும். இதோட நாம செய்ய வேண்டிய இன்னொரு முக்கியமான மாற்றம் என்னன்னா, நம்ம கவனத்தை வெளியில இருந்து உள்ள திருப்புறது. நாம பெரும்பாலும் மத்தவங்கள குறை சொல்றதுலயே நம்ம சக்தியை வீணடிக்கிறோம். அவங்க அப்படி செஞ்சாங்க, இவங்க இப்படி பேசுனாங்கன்னு புலம்பிட்டே இருக்கோம்.
ஆமால.
அதனால நம்ம மன அமைதி தான் கெடுது. அதுக்கு பதிலா நம்ம மனசை கவனிக்க ஆரம்பிக்கணும்.
நம்ம மனசையா?
ஆமா, எனக்கு ஏன் கோவம் வருது, எனக்கு ஏன் பொறாமையா இருக்கு, இந்த உணர்வுகளுக்கு பின்னாடி என்ன காரணம் இருக்குன்னு ஆராய ஆரம்பிச்சா பிரச்சனைகளோட வேர் நமக்கு புரிய ஆரம்பிக்கும். அப்படி நம்ம மனசையே கவனிக்க ஆரம்பிக்கும் போது அமைதி அது மெல்ல மெல்ல நமக்குள்ளிருந்தே மலர ஆரம்பிக்கும்.
ரொம்ப அருமையா இருக்கு இதை கேட்கும்போது. அப்போ இந்த உரையாடல்ல இருந்து நாம புரிஞ்சுக்கிட்டது என்னன்னா, அமைதிங்கிறது வெளியில தேட வேண்டிய ஒரு பொருள் இல்ல.
ஆனா
அது நமக்குள் இயல்பாவே இருக்கிற ஒரு நிலை.
சரிதான்.
ஆனா நவீன வாழ்க்கையோட வேகம், இந்த சமூக ஒப்பீடுகள், நம்ம கட்டுப்பாட்டுல இல்லாத விஷயங்களை பத்தின கவலைகள், இதெல்லாம் அந்த இயல்பான நிலைய மறைச்சிடுது.
ஆனா மனக்கட்டுப்பாட்டோட பொறாம, பேராசை மாதிரி குணங்களை குறைச்சிக்கிட்டு தியானம், சுயசிந்தனை, நன்றி உணர்வு மாதிரியான பயிற்சிகள் மூலமா அமைதிய ஒரு பழக்கமா நம்ம திரும்பவும் வளர்த்துக்க முடியும்.
ஆமா, முடியும்.
முக்கியமா மத்தவங்கள குறை சொல்றதை நிறுத்திட்டு நம்ம மனசோட இயக்கத்தையே கவனிக்க ஆரம்பிச்சா அந்த அமைதி நமக்குள்ளிருந்தே தானா வெளிப்படும்.
மிகச் சரியா தொகுத்து சொன்னீங்க. அதுதான் இந்த முழு உரையாடலின் சாராம்சம்னு சொல்லலாம்.
அப்போ நம்ம ஆரம்பத்துல கேட்ட அந்த கேள்விக்கே திரும்ப வருவோம். அமைதி தொலைஞ்சு போயிடுச்சா, இல்ல நாம தான் விலகி வந்துட்டோன்னு. இப்ப என்ன தோணுதுன்னா, உண்மையான அமைதி எப்பவுமே தொலைஞ்சு போகல, இல்லையா?
இல்லவே இல்ல.
அது நமக்காக நமக்குள் எப்பவும் காத்திருக்கு. நாம தான் அதை கவனிக்க மறந்து வெளி உலகத்துல எங்கெங்கேயோ தேடி அலைஞ்சுகிட்டு இருந்திருக்கோம்.
ஆமா, அது ஒரு நீரூற்று மாதிரி தான். நம்ம உள்ளுக்குள்ள எப்பவும் சுரந்துகிட்டே தான் இருக்கு. நாம தான் அது மேல இருக்கிற அழுக்குகளை, அந்த எண்ணெய் குப்பைகளை நீக்கி அதை உணர தவறுகிறோம்.
அந்த உணர்தலுக்கு ஒரு சின்ன வழியையும் நம்ம பேசணும் இல்லையா?
ஆமா.
எவ்ளோ பரபரப்பா இருந்தாலும் சரி, ஒரே ஒரு நிமிஷம் கண்ணை மூடி நம்ம மூச்சு அது உள்ள போயிட்டு வர்றத மட்டும் கவனிச்சா போதும். அந்த ஒரு நிமிஷத்துல மனசு லேசா அமைதி அடையறத நம்மால உணர முடியும்.
கண்டிப்பா உணர முடியும்.
அது ஒரு நினைவூட்டல் மாதிரி. அந்த ஆழமான அமைதி எப்போ நமக்குள் இருக்குன்னு நமக்கு ஞாபகப்படுத்தும்.
நிச்சயமா. இது ஒரு தொடர் பயணம், அதை புரிஞ்சுக்கணும். ஒரே நாள்ல எல்லாமும் மாறிடாது. ஆனா ஒவ்வொரு நாளும் நாம செய்கிற சின்ன சின்ன முயற்சிகள் நம்மள அந்த உள்ளமைதியை நோக்கி கொஞ்சம் கொஞ்சமா நகர்த்தும். இதுதான் உண்மையான வாழ்க்கை தத்துவம்னு கூட சொல்லலாம். அது புத்தகங்கள்லேருந்து வரதை விட நம்ம உள்ளிருந்து, நம்ம அனுபவத்திலேருந்து மலரணும். இந்த உரையாடல் உங்க மனசுல என்ன விதமான சிந்தனைகளை தூண்டுச்சு? உங்களுடைய அமைதி நோக்கிய உள்முக பயணம் எப்படி இருக்குன்னு நீங்க கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. அந்த பயணத்தை தொடர்ந்து மேற்கொள்ள இது ஒரு சின்ன தூண்டுகோலா இருக்கட்டும்னு நம்புறோம்.